இந்தியாவில் வந்து இந்த ஹிஜாப் அணிவது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது. மாநில அரசு வந்து மத்திய அரசை அணுகியது, அப்புறம் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டது. இப்படி பல்வேறு அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்தாங்க. ஒரு வழியாக அதற்கான தீர்வு வந்து இன்னும் எட்டாத நிலையிலேயே தான் இருக்கிறது. ஏன்னா மாறுபட்ட கருத்துக்களையும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இப்போ செய்தி என்னென்னா, மகாராஷ்டிரா மும்பையில் ஒரு கல்லூரியில் சில பெண்கள் ஹிஜாப் அணிந்து வந்திருக்காங்க. அப்போ கல்லூரி நிர்வாகம் தடை விதிச்சிருக்கு. அப்போது அவர்கள் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இப்போது அவர்கள் அந்த வழக்கில் அட்டன் பண்ண நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தடை விதிக்க முடியாது, சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டு காலத்தில் இன்னும் இது போல தான் இருக்கிறதா? அப்போ ஹிந்து பெண்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கும் குங்குமம் வைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து தடை விதிப்பீங்களா அப்படின்னு நீதியரசர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
நீதிபதிகளுடைய நோக்கத்தை நம்ம வந்து கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனால் இது போன்ற வினோதமான தீர்ப்புகளை நம்ம பற்றி நம்ம விமர்சிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி கர்நாடக மாநிலம் உடுப்பியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் இதே போல் ஹிஜாப் பிரச்சனை வந்தது. அது சம்பந்தமாக போராட்டங்கள் வெடித்தன. அதில் குறிப்பாக எட்டு மாணவிகள் அவங்க பாப்புலர் ஃப்ரண்ட்டுடைய கேம்பஸ் அந்த அவங்க அந்த அமைப்பு மாணவர் அமைப்பில் இருக்கக்கூடிய அவர்களால் தூண்டப்பட்டு தான் அந்த வேலையை செஞ்சாங்கன்னு தெரியும். அது சொன்னது மாதிரியே அவன் கர்நாடகா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னது. அது பள்ளி நிர்வாகம் என்ன அங்கே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் யூனிஃபார்ம் என்னவோ அதுதான் அணியணும்னு சொன்னது. பிறகு அவங்க சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இரண்டு நீதிபதிகள் வெவ்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. இது அடுத்த உயர் அமர்வுக்கு மாற்றினாங்க. அது இப்போது வரை ஷெட்யூல் ஆகாமல் இருக்குது. இன் மீன் டைம் இது நீங்கள் சொல்கிறது மகாராஷ்டிராவில் ஒரு ஸ்கூலில் நடந்திருக்கு, காலேஜில் நடந்திருக்கு காலேஜில் நடந்திருக்கு.
காலேஜ் கல்லூரி
இந்த உடுப்பி பிரச்சனை வரும் பொழுதே திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜிலே கூட ஏப்ரனே, அதாவது சர்ஜரிக்கு போகிறவங்க அதுலேயே நாங்கள் வந்து புர்கா மாதிரியான ஒரு ஏப்ரன் போட்டுப்போம் அப்படின்லாம் மாணவிகள் ஏழு பேர் சைன் பண்ணி எங்களுக்கு அந்த அனுமதியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேட்ட விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இதே காலகட்டத்திலே பல நாடுகள் ஹிஜாப்புக்கு தடை விதிக்கக்கூடியதெல்லாம் பார்க்குறோம். ஸ்ரீலங்கா உட்பட நம்ம பார்க்குறோம். பிரான்ஸில் குறிப்பாக நிறைய இஸ்லாமிய தாக்குதல்கள் அங்கே வரும் பொழுது அவர்களே அந்த இதை ஒன்று மதர்சாவின் மீது கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க, அடுத்தது புர்கா அணிய தடை அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இஸ்லாமியர்களே இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் கூட புர்காவுக்கு தடை வச்சது. இது வந்து பிற்போக்கானது அப்படின்னு சொன்னது. இன்னொன்று, இஸ்லாத்திலே இது கண்டிப்பாக இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது எங்கும் சொல்லலைன்னு கோட் பண்ணியே தான் அந்த நாடுகளும் புர்காவுக்கு தடை வைத்து இதெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இது போன்ற இது வந்து அத்தியாவசியம், இது வந்து அடிப்படை உரிமை அப்படிங்கிறத நீதிமன்றமே எப்படி கருதுது அப்படிங்கிறது நமக்கு தெரில. அதை விட கூத்து ஒரு எக்ஸ்டர்னலாக வைக்கக்கூடிய பொட்டு, அந்த இந்து பெண்கள் வைக்கக்கூடிய பொட்டுவையும் புர்காவையும் எப்படி இவங்க ஒன்றா கருதுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரில. இப்போ நீங்கள் புர்கா கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே யார் இருக்கா, ஆனா பெண்ணாக இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அதை வைத்து எவ்வளவு சினிமாலேயே பல காமெடி சீன்கள் வந்திருந்தது. இன்னும் பல இடங்களில் திருட்டு வழக்குகளில் கூட அப்படி வந்திருக்கிறதாக பல செய்திகளில் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு உருவத்தையே மறைக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கும் நெத்தியில் பார்த்தாலே தெரியக்கூடிய ஒரு திலகம் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் எப்படி ஒன்றாக இவர்கள் கருதுகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, இது மாணவிகள் இப்படி வச்சா நீங்கள் விடுவீங்களா அப்படின்னா, மாணவர்களும் விபூதியோ குங்குமமும் வச்சுக்கிறாங்க ஒன்று. அதுக்கப்புறம் அதில் இன்னொன்று விவரமாக கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, அவர்கள் பெயர்களை வைத்தாலே கண்டுபிடித்துடலாமே அவர்கள் மதம் என்ன என்று. இதற்கு மேல் இன்னும் ஏன் கட்டுப்பாடுகள்? அதாவது அந்த நிர்வாகம் இவன் முஸ்லீமு அதனால் இந்த ட்ரெஸ்ஸையே போட்டுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த முடிவை எடுத்திருப்பதாக நீதிமன்றமே சொல்லுது. அதாவது பல விஷயங்களை தீர்க்கக்கூடிய ஒரு இடமாக நீதிமன்றங்கிறது போய் ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பை நம்ம சொல்லிட்டா நாளைக்கு பேப்பரில் நம்மளை பற்றின வரும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு உட்பட நமக்கு தெரியல. ஹெட்லைன்ஸுக்காக பல தீர்ப்புகள் சொல்லப்படுகிறதா என்றே நமக்கு தெரியவில்லை. அதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது எப்படி ஒரு நேரத்தில் மும்பையில் குண்டு வெடிப்பு நடந்த பொழுது காங்கிரஸ் புதுசாக ஒன்று கண்டது, இந்து டெரர்னு ஒன்று கண்டுபிடிச்சது. எல்லாரும் பாகிஸ்தானோடைய ஹேண்ட் இருக்குது, இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகளும் இதற்கு ஆதரவு கொடுத்தா தான் பத்து இடங்களில் இதே போல் குண்டு வெடிப்பு நடந்திருக்கும், பத்து பேர் அங்கேருந்து வந்து அங்கங்கே குண்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லும் பொழுது புதுசாக இந்து டெரர்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுபோல் புர்கா அணிவதையும் நீங்கள் நெத்தியில திலகமிடுவதையும் ஒன்றா பார்க்கும் பொழுது பாரு அவன் அப்படி செஞ்சான்னா இவனும் இப்படி செய்கிறானே, இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிறது பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்துவது போல தான் தெரிகிறது. இப்போ இதை காரணங்கள் ஏற்கனவே பல கிறிஸ்துவ நிறுவனங்களில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, பூ வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இப்போ இதை இன்னும் அவர்கள் லாவகமாக கோர்ட் ஃப்ரம் மகாராஷ்டிரா கோர்ட்டு, இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பு, மகாராஷ்டிராவோட இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பை காரணம் காட்டியே பல இடங்களில் தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
தடை விதிக்கப்படுகிறது.
இதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த இந்த அப்சர்வேஷனால் ஏற்படுத்தி கொடுத்தது யார்? நீதிமன்றம். இப்போ மணிப்பூரில் மிகப்பெரிய கலவரம் வரத்துக்கு யார் காரணம்?
நீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பு.
நீதிமன்ற தீர்ப்பு தான் அப்படி ஆரம்பித்து வச்சதுங்கிறது. பிறகு இவ்வளவு அவசரமாக தீர்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே அந்த ஜட்ஜை பார்த்து சொல்லுது. இப்போ நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, இதை ரெண்டுமே எப்படி ஒன்றா பார்க்குறாங்கன்னு. பல இஸ்லாமிய கண்ட்ரீஸே வந்து தடை வைத்த ஒரு இதுக்கு இது அத்தியாவசியம் எப்படின்னு இந்த நீதிபதிகள் புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம வியப்பாக இருக்கிறது. இது தீர்வு என்பதை தாண்டி இது இன்னொரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது தான் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.